Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உங்களை இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். அவர் உன் களஞ்சியங்களை எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் அவர் உனக்கு ஆசீர்வதிக்கப் போகிறார். அவர் உன்னை உயர்த்தப் போகிறார். இந்த நாட்களிலே அவர் உனக்கு ஒரு தேசத்தை காண்பித்து, ஒரு இடத்தை காண்பித்து, அதிலே உன்னை அழைத்து சென்று அமரப்பண்ணுவார். அதை உனக்கு சுதந்திரமாக கொடுப்பார். நீ அதிலே ராஜ்யங்களை கட்டி ராஜ்யங்களை ஸ்தாபித்து அதிலே அநேகருக்கு இளைப்பாறுதலை கொடுப்பாய். அங்கே தேவ ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். அங்கே நீ பெரிய காரியங்களை செய்வாய். உன் மூலமாய் தேவன் பெரிய காரியங்களை செய்து அநேகருக்கு நீ ஒரு விளக்காயிருப்பாய். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய சித்தமாயிருக்கிறார். அவர் உனக்கு ராஜ்யத்தை கொடுக்க அவர் பிரியமாயிருக்கிறார். இதோ உனக்கு காண்பிக்கும் இடத்திலே நீ சென்று அந்த இடத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். கர்த்தருக்கென்று நீ எழும்பி பிரகாசிப்பாய். ஆமேன்.